அனைவருக்கும் வணக்கம். இது ஜென்டாக் சார். வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
மகாராஷ்டிரா எலெக்ஷன் தொடர்பாக தொடர்ச்சியாக நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். நாளைய தினம் வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெற இருக்கு. முடிவுகள் நமக்கு தெரிஞ்சிடும். இதற்கு மத்தியில தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் வந்த கருத்து கணிப்பு என்பது ஒரு வேற ஒரு பார்வை என்பதை கொடுத்திருக்கு. பெரும்பாலான கருத்து கணிப்புகள் பாஜக ஆட்சிக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 2 கருத்து கணிப்புகள் மட்டும் நெக் டு நெக் இருக்கும், 2ல யாருக்கு வேணா வாய்ப்பு வரலாங்கிற அளவு என்பது இருக்குது. முதல்ல இந்த கேள்வியிலிருந்து ஆரம்பிச்சு அப்புறம் உள்ளுக்குள்ள கொஞ்சம் டீட்டெயில்டாக போகலாம்னு நினைக்கிறேன். கருத்து கணிப்புகளை நீங்க தேர்தலுக்கு பிந்தைய இந்த கருத்து கணிப்புகளை எப்படி பாக்குறீங்க? அதற்கப்புறம் நம்ம கூடுதலாக பேசலாம் சார்.
அவங்க சரியான முறையில சமூகத்தை பிரதிபலிக்கிற மாதிரியான மாதிரிகளை தேர்வு செய்து எடுத்திருந்தாங்கன்னா ஒருவேளை அது எல்லா முடிவுகளைப் போலவே வரக்கூடும்.
ம்
ஆனா வழக்கம் போலவே இந்த கடைசி 2 மணி நேரங்கள்ல அல்லது முதல்ல சொன்ன ஓட்டிங் பர்சன்டேஜுக்கும் அதுக்கப்புறம் சொன்ன ஓட்டிங் பர்சன்டேஜுக்கும் இடையில வேறுபாடு அப்படிங்கிற சர்ச்சைகள் எல்லாம் இப்போவே வருது. ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாலேயே வருது.
ம் ம்
அது தோற்கும் வரை காங்கிரஸ் ஜெயிக்கும்னு சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் தோத்ததுக்கு அப்புறம் இவிஎம் கோளாறுன்னு சொல்லுவீங்க, அல்லது இந்த மாதிரி வாக்குப்பதிவுல கோளாறுன்னு சொல்லுவீங்க அப்படின்னு ஏற்கனவே நிறைய நண்பர்கள் நம்ம தளத்திலேயே கூட நம்ம வீடியோலயே கூட சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
சொல்லுங்க. ம்
அது பிரச்சனை இல்லை, அவங்க சொல்றது பிரச்சனை இல்லை, முடிவு எப்படி வருதுங்கிறதும் பிரச்சனை இல்லை.
ம்
காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி யாரும் அறுதியிட்டு இங்க சொல்லவும் இல்லை.
ம்
BJP ஜெயிக்கும்னு சொல்லியிருக்கிற எக்ஸிட் போல்ஸ் எவ்வளவு தூரம் உண்மையானது அப்படிங்கிறத பத்தி இது மட்டும்தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
ம்
எக்ஸிட் போல்ஸ் கடந்த காலத்துல காங்கிரஸ் ஜெயிக்கும்னு சொன்ன எக்ஸிட் போல் தோத்திருக்கு, BJP ஜெயிக்கும்னு சொன்ன எக்ஸிட் போல் தோத்திருக்கு அப்படின்னு எக்ஸிட் போல்ஸ்னுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குறோம்.
ம் ம்
அதுக்குள்ள அவங்களுக்கு நண்பர்களுக்கு சில நண்பர்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது. காங்கிரஸ் ஜெயிக்கும்னு நீங்க ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் சொல்றீங்க, ஆனா அது ஜெயிக்கிறதே இல்லை, நீங்க சொன்னது ஒண்ணுமே நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இது நடக்கும் என்று ஆரூடம் சொல்லும் வேலையை நாங்க ஒருபோதும் செய்யல. அந்த மாதிரி வேலைகளை நாங்க செய்யவே இல்லை, நாம் செய்யவும் இல்லை. அங்கு தேர்தல் களம் தொடர்பாக நாம படித்த புரிந்து கொண்ட செய்திகளை பகிர்ந்து கொள்கிறோம்.
ம்
அது வந்து ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குது.
ம்
அந்த எதிர்பார்ப்பை பகிர்ந்து கொள்கிறோம். இது நடக்கும்னு எதிர்பார்க்கிறோம்னு தான் சொல்றோமே தவிர இது நடக்கும் என்று ஆரூடம் சொல்லவில்லை.
ம்
அப்படியெல்லாம் வந்து மாநிலங்கள்ல மாநில கட்சி தலைவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் தெரியாது, அகில இந்திய கட்சி தலைவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் தெரியாது முடிவுகள் என்ன வரும் என்பதை.
ம்
அவங்களுடைய கேடர்ஸ் மத்தியிலிருந்து கிடைக்கிற ஃபீட்பேக்கை வச்சு அவங்க அனுமானிக்கலாமே தவிர உண்மையிலே கவுண்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஈஸி டிக்ளேர் பண்ணும்போது தான் என்ன வரும்னு சொல்ல முடியும், நியாயமாக எல்லாமே நடக்கும் பட்சத்துல.
அவங்கனாலையும் சொல்லுங்க. ம் ஓகே.
ஏற்கனவே இதுதான் முடிவாக வரணும்னு சொல்லும் ஈஸி அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருக்கிறவங்களுக்கு என்ன வருங்கிறது தெரிஞ்சிருக்கலாம்.
ம்.
அது அந்த மாதிரி செய்யாதவங்களுக்கு அவங்க சொல்ற வரைக்கும் எது வரும்னு காத்துதான் இருப்பாங்களே தவிர வேற எதுவும் அவங்க சொல்ல மாட்டாங்க.
ஓகே.
இந்த சூழல்ல தான் எக்ஸிட் போல்ஸையே பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
வேறு சில நண்பர்களுடைய கருத்தாக, ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய கருத்தாகவும் ஒரு மேட்டர் இருக்கு. 2014க்கு பிறகு இந்த எக்ஸிட் போலு, ப்ரீ போல் சர்வே இதெல்லாம் எடுக்கக்கூடிய அமைப்புகள் புதிது புதிதாக காளான்கள் போல நிறைய வந்திருக்கு.
ம். ம்.
அது எல்லாமே வந்து BJP யினுடைய பொலிட்டிக்கல் நேரேட்டிவை அப்படியே முன்னிறுத்துவதாக, முன்வைப்பதாக இருக்கு அப்படின்னு ஒரு கருத்தையும் சிலர் சொல்றாங்க.
ம்.
அதையும் புதிதாக கவனத்தில் கொள்கிறேன்.
ம். அது ஒரு தொழிலாவே மாறிடுச்சு அப்படின்னு.
அது ஒரு தொழிலாகவே மாறிடுச்சு. சின்ன சின்ன அமைப்புகள் வச்சிருக்கிறாங்க. அந்த அமைப்புகள் எல்லாம் அரசியல் கட்சிகள் என்ன சொல்லுதோ அதை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக, இண்டிபெண்டன்ட் சர்வே ஆர்கனைசேஷனாகவோ இண்டிபெண்டன்ட் ரிசர்ச் ஆர்கனைசேஷனாகவோ இருக்கிறதுக்கு பதிலாக அவை வந்து அடியாள் போல செயல்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ம். ம்.
அந்த ஆய்வுகள் பற்றி பேசக்கூடியவர்கள் சொல்கிறார்கள்.
ம்.
அது கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கு அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்கிறோம். இந்த எக்ஸிட் போல்ஸுக்கு நடுவுல
Yes, yes sir. இன்னொன்னு, இந்த வெற்றி அப்படிங்கிறது அங்க போட்டியிடக்கூடிய அந்த 6 கட்சிகள், பிரதானமா சொல்லக்கூடிய அந்த 6 கட்சிகளுக்கு முக்கியமானதாக பார்க்கப்படுது. அது வந்து இந்த பக்கம் காங்கிரஸ் கூட்டணியாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் பாஜக கூட்டணியாக இருந்தாலும் சரி, இந்த 6 கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ப்ரெஷர், இந்த வெற்றியில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ப்ரெஷரை நீங்க எப்படி பாக்குறீங்க? யார் இதுல மேஜரா ரோல் பிளே பண்ண வேண்டிய ஒரு கட்டத்துல, ஒரு நெருக்கடியில இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்க கேட்கறது ரொம்ப முக்கியமான கேள்வியாக எனக்கு தெரியுது. ஏன்னா 6 கட்சிகள் போட்டியிடுகின்றன, முதன்மையான கட்சிகளாக 6 கட்சிகள் போட்டியிடுகின்றன. 3 ஒரு அணியிலும் இன்னொரு 3 வேற அணியிலும் இருக்கு அப்படிங்கிறத வச்சு இந்த தேர்தலை நம்ம பாக்குறோம்ல.
ம்.
இது எல்லாமே இந்த ட்ரெடிஷனலாக தேர்தல் முடிவுகள் வந்துடுச்சுன்னா அப்படியே 3:3 இருந்துரும்னு தோணுது.
ம்.
ஒருவேளை அதுல வேற சில குழப்பங்கள்லாம் இருந்ததுன்னா, அல்லது இந்த தேர்தலையே இந்த 6 கட்சிகளும் எப்படி அணுகி இருக்கின்றன, நீங்க சொல்ற மாதிரி அதன் அதன் முக்கியத்துவம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக எப்படி அணுகி இருக்கின்றன அப்படின்னு பார்த்தா 1:5 ஒவ்வொரு கட்சிக்கும் அது இருந்திருப்பதாக நான் நினைக்கிறேன்.
ம். ம். எதனால அப்படி சொல்றீங்க?
கூட்டணிக்குள்ள மூன்று கட்சிகள், கூட்டணிக்குள்ள 2 கட்சிகள் தோழமை கட்சிகளாக இருந்த போதிலும் முதலமைச்சர் போட்டியில நமக்கு கொஞ்சம் அதிகமான இடங்கள் இருப்பது நல்லது அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன்ல ஒன்னொன்னும் மீதி 5 கட்சிகளுமே எண்ணிக்கை குறைவாக கிடைச்சு நமக்கு இந்த அளவுக்கு நல்ல எண்ணிக்கை கிடைத்தால் நல்லது என்ற நோக்கத்தில் வேலை செய்திருப்பார்களோ அப்படிங்கிற சந்தேகமும் அதுக்குள்ள வருது.
ம். ம்.
அவங்களுடைய ஸ்டாண்ட் வந்து அப்படி இருக்குது.
ஓகே. ஆ.
ஏன்னா BJP வந்து ஏக்நாத் ஷிண்டே தலைமையில, சிவசேனா தலைமையில, ஏக்நாத் ஷிண்டே தலைமையில இந்த தேர்தலை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்படி என்றால் இயல்பாக ஏக்நாத் ஷிண்டேயை முதலமைச்சர் வேட்பாளராக அவர்கள் ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்வதாக பொருள்.
Yes sir.
நிதிஷ்குமாரை எப்படி பீகார்ல நிதிஷ்குமார் தலைமையில தேர்தலை சந்திக்கிறோம்னு சொல்றாங்களோ அதே மாதிரி இங்கேயும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில சந்திக்கிறோம்.
ம்.
அவர் தலைமையில ஆட்சி இருந்தது, அந்த ஆட்சியின் மீதான தீர்ப்பாக இந்த மக்கள் தீர்ப்பாக இந்த தேர்தலை பார்க்கிறோம், அதனால ஏக்நாத் ஷிண்டே தலைமையில தேர்தலை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னு ஒரு பக்கம் பொருள் இருக்கு.
ம்.
BJP யில இருக்கக்கூடிய ஒரு சிலர் ஃபட்னாவிஸ் உட்பட என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வேளை நிலையை மாற்றணும்னாலும் மாத்திக்கலாம், யாருக்கு அதிகமான இடங்கள் கிடைக்குதோ அவங்க சிஎம் ஆகிறது தான் இயல்பானதாக இருக்கும் அப்படின்ற ஒரு தியரியை ஃப்ளோட் பண்றாங்க. இந்த வாக்குப்பதிவின் ஊடாக அப்படி ஒரு தியரியை ஃப்ளோட் பண்றாங்க.
ஃபட்னாவிஸ் வந்து முதல்வராக ஏற்கனவே இருந்தவர். அப்போ அவர் வந்து இந்த
இருந்தவர். அதுல முக்கியமான இடம் வந்து நீங்க இப்ப சொல்றது, இந்த பக்கத்துல BJP கூட்டணியில 2 முன்னாள் முதல்வர்கள் இருக்காங்க, அந்த பக்கத்துல ஒரு முன்னாள் முதல்வர் இருக்காரு.
ஆமா சார்.
புதிய ஆஸ்பிரன்ஸ் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருக்கக்கூடியவங்க அந்த பக்கத்துல இருக்காங்க.
ம்.
உத்தவ் தாக்கரே ஏற்கனவே முன்னாள் முதல்வர், மீதி ஆஸ்பிரன்ஸ் வந்து காங்கிரஸ்ல இருக்காங்க.
Uddhav Thackeray. Yes sir.
Pawar அவரு கிட்டத்தட்ட அவரு ஓய்வு, இந்த தேர்தல் ஏற்கனவே சொல்லிட்டாரு, இனி தேர்தலில் போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கேட்டு மக்களை அணுகி இருக்கிறாரு.
ம்.
அதுதான் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பவார் பொறுத்த வரைக்கும் கட்சிகள் வந்து ரெண்டு கட்சிகளும் ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்வியாக எஞ்சி நிற்குது.
ம்.
அப்படி ஒருவேளை அந்த பக்கத்துல பாதி பேரும் இந்த பக்கத்துல பாதி பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு அணியில கொஞ்சம் வலிமையானவர்களாக இருந்தார்கள் என்றால் அவங்க வந்து திரும்பவும் அஜித் பவாரை முன்னிலைப்படுத்தியோ அல்லது வேற யாரையாவது முன்னிலைப்படுத்தியோ சிஎம் கிளைம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி.
ம்.
அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், அந்த ட்ரெடிஷனல் ரிசல்ட்ஸ் வந்துடுச்சுன்னா ஏதாவது ஒரு அணிக்கு உறுதியான பெரும்பான்மை அந்த உறுதியான பெரும்பான்மையை அணியே ஏற்றுக்கொண்டு அவர்களுக்குள்ள ஒரு முதலமைச்சரை தேர்வு செய்வது அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டாங்கன்னா எதுவுமே பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
இல்லை என்றால் போன 2019 தேர்தல் முடிஞ்ச உடனே எங்களுக்கு தேர்தலுக்கு முன்னால நீங்க தான் சிஎம்னு வாய்மொழி வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள், ஆனா இப்போ ஹானர் பண்ண மறுக்கிறாங்க, அதனால நான் முதலமைச்சர் என்றால் பேசுவோம், இல்லைன்னா நான் எதிரணிக்கு போகிறேன் அப்படின்னு உத்தவ் தாக்கரே வந்த மாதிரி ஏதேனும் தேர்தலுக்கு பிறகு நடந்தால் அதுவும் அரசியல் திருப்பங்கள் நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இதுல புரிந்து கொள்ள முடியுது.
கொடுத்து. ம். ம். ம்.
அந்த வகையில பார்க்கும்போதுதான் ரெண்டு பக்கத்திலையும் சிஎம் ஆஸ்பிரன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. சிஎம் ஆஸ்பிரன்ஸை பத்தி ஏன் அதிகமாக பேசுறோம்?
ம்.
இந்த தேர்தல் வந்து சட்டப்பேரவைக்கு நடக்கக்கூடிய தேர்தல் தானே, முதலமைச்சருக்கு தேர்வுக்காக நடக்கக்கூடிய தேர்தல் இல்ல.
Yes sir. ம்.
இருந்தாலும் எதற்காக முதலமைச்சர் யாருன்னு ஊடகங்கள் கேள்வியை முன்வைத்துக் கொண்டே இருக்கின்றன அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான அரசியலாகத்தான் படுது.
ம்.
அந்த கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறதுனால இதை பத்தி பேச வேண்டியதா இருக்கு. சட்டப்பேரவைக்கு நடக்கிற தேர்தல் தான், 6 கட்சிகள் தான், மூன்று மூன்று கட்சிகளாக 2 அணிகள் போட்டியிடுகின்றன.
ம்.
அதுல எந்த அணி ஜெயிக்குதுன்னு பார்க்கணும். அதுல யாரு பெரும்பான்மை பெற்றார்களோ அவர்களை பதவியேற்பதற்கு, ஆட்சி அமைப்பதற்கு கவர்னர் அழைப்பார் அப்படிங்கிறது எல்லாமே நமது ஜனநாயக நடைமுறைகளாக நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்.
ம்.
ஆனா அந்த கப்போட முனைக்கும் கோப்பையின் முனைக்கும் உதடுகளுக்கும் இடையில இருக்கிற இடைவெளியில என்ன வேண்டுமானாலும் நடந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கதையில தான் இந்த விஷயங்களை நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
முடிவுகளுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த நம்பர்ஸ்ல இருந்து கூட்டணிகள் மாறுவதற்கான ஒரு அதுல ஒரு அந்த ஒரு செய்தியும் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, கூட்டணிகள்ல வந்து நான் சிஎம் ஆகணும்னு விரும்புறேன், ஆனா என்னுடைய கூட்டணிக்குள்ள அதுக்கு ஆதரவு இல்லை. ஒருவேளை நான் எதிர்பக்கம் போயிட்டா அவங்க என்னை சிஎம் ஆக்கிட்டு எல்லாரும் என்னோட அமைச்சரவையில சேர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தால் நான் ஏன் அந்த பக்கம் போகக்கூடாதுங்கிற பார்வை 6 கட்சிகளுக்குள்ளேயும் இருக்கும். அந்த 2 கட்சிகளை தவிர்த்துட்டு,
காங்கிரஸ் BJP தவிர
6 கட்சிகளுக்குள்ளேயும் இருக்கும், 4 கட்சிகளுக்குள்ளேயும் இருக்கும்.
என்சிபி போகுமாங்க சார்? சரத்பவார் அவருடைய என்சிபி அப்படி மூவ் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல.
ஆ.
அவருக்கு இப்போ கூட கேம்பெயின்ல சொல்லியிருக்காரு, அஜித் பவாரோடு எந்த உறவும் இனி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
குடும்ப அளவுல உண்டான போட்டியாகத்தான் பெரும்பாலும் இருக்கு. இதுல நான் சொன்ன அந்த பாசிபிலிட்டி கூட அவங்க வந்து அந்த மேற்கு மகாராஷ்டிரால 2 கட்சிகளும் தான் ப்ரிடாமினா போட்டிடுறாங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த அந்த பகுதி யாருக்குங்கிற போட்டி அவங்களுக்குள்ளதான் இருக்கு. அது தேசியவாத காங்கிரசினுடைய கோட்டையாக இருந்த பகுதி.
ம்.
அதனால அங்க இருக்கக்கூடிய சுகர் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ்,
எஸ்.
அந்த மாதிரி சில கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் யார் யார் கையில அதிகமான கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் இருக்குங்கிறத பொறுத்து அந்த தேர்தல் முடிவுகள் வரலாம்.
ம். ம்.
சுகர்கேன் லாபி அப்படின்னு கடந்த காலங்கள்ல அந்த பகுதியை சொல்றாங்க.
ம்.
அதுக்கு தான் இப்போ அந்த 2 பேரும் போட்டிடுறாங்க. அதுல ஒருவர் அதிகமாக ஜெயிச்சாருன்னா இன்னொருத்தர் வந்து தோற்று போவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அங்க 2 பேரும் 2 ஏரியால நல்லா ஜெயிச்சு வந்தாங்க, 40-40 சீட்டோட வந்தாங்கன்னு சொல்வதற்கு அங்க இடம் இல்லை.
ம்.
அதுதான் அதுல உண்டான ஒரு சின்ன பிரச்சனை.
இன்னொன்னு, இந்த காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே தொடர்பாகவும் அவருக்கு இந்த தேர்தல் என்பது ரொம்ப முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது. ஒருவேளை அவர் வந்து நல்ல நம்பர்ஸ்ல ஜெயிச்சிட்டாரு, அவருக்கு ஒருவேளை சிஎம் கேண்டிடேட்டோ மற்ற ஏதோ கிடைக்கல அப்படிங்கும்போது, ஒருவேளை அவர் BJP க்கு போறாரு அப்படின்னா அங்க இருக்கிறவங்க இந்த காம்ப்ரமைஸ் ஏத்துப்பாங்களா? இப்போ ஃபட்னவிஸ் ஆகட்டும், ஏக்நாத் ஷிண்டே ஆகட்டும், அவங்க ரெண்டு பேரும் சிஎம் சேரா குறி வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது, ஏன்னா இன்னும் BJP வந்து கிட்டத்தட்ட 149 சீட்டு வரைக்கும் அங்க கண்டெஸ்ட் பண்றாங்க. இதற்கு முன்பு உத்தவ் தாக்கரே சிஎம்.
6 கட்சிகள், அந்த 6 கட்சிகள்லையுமே பாதிக்கும் மேற்பட்ட இடங்களில் போட்டியிடுவது பாஜக மட்டும்தான்.
ம்.
100 இடங்களுக்கு மேல போட்டியிடுவது பாஜகவும் காங்கிரசும் மட்டும்தான்.
ஓகே. Yes sir.
மீதி எல்லாருமே இரட்டை இலக்கங்கள்ல தான் போட்டியிடுறாங்க. 288 இடங்கள்ல பாதி தான், 100க்கும் கீழே தான் போட்டிடுறாங்க.
ம்.
அதனால அவங்களுடைய வெற்றி பெற்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பும் அப்படின்னு ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு பார்க்கிறது அவர்களுக்குள்ள இயல்பானதாக இருக்கு.
ம். ஓகே.
கோட்பாட்டு அளவுல அங்க போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மட்டும்தான் போகாம இருப்பாங்க.
ம்.
அந்த அந்த சிக்கல் வந்து இருக்கு. இப்போ பெரும்பான்மை கிடைச்சு ஒருவேளை மகாயுதிக்கு பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைத்து யாராவது ஒருவர் இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போயிட்டா அந்த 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 கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற லெவல்ல முடிவுகள் இருந்தால் கூட
ம்.
எதுவும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான சூழல் தான் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அதனால நமக்கு தெரிஞ்ச முன்னாள் முதலமைச்சர்கள் முதலமைச்சர் ஆவார்களா, அல்லது புதிய முதலமைச்சர்கள் உருவாகி வருவார்களா, அல்லது இந்த இயல்பான கூட்டணியின் படியே தான் இருக்குமா, அல்லது தேர்தலுக்கு பின்னால ஏதேனும் மாற்றம் நடக்குமா, எதுவுமே வந்து இப்போதைக்கு நம்மால
ம். உறுதியா.
உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம். இன்னொன்னு வந்து இப்படி இந்த சமீப காலங்கள்ல மகாராஷ்டிரால வந்து நிறைய கூட்டணி மாறி இருக்கு. அதனால வந்து ஆட்சிகள், முதல்வர்கள்னு மாறி மாறி வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த நிலையான அரசை கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து மக்கள் கிட்ட அதை எதிர்பார்த்து மக்களுடைய ஒரு இது இருந்ததுன்னா அதை யாரால பிரசன்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க சார்?
அது வந்து கூட்டணியை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா இதற்கு முன்னால இந்த ஒரு தேர்தலில் 2019ல இருந்து 2024 வரைக்கும் மட்டும்தானே 3 முதலமைச்சர்களை பார்த்தோம்.
ம். Yes yes sir.
இந்த கட்சியை உடைச்சு ஆட்களை கொண்டு போறது, கட்சி தாவல் தடை சட்டத்துக்கு கண்ணை கட்டிட்டு கட்சி தாவலை நடத்துவது போன்ற வேலைகள் எல்லாம் இந்த 5 வருடங்கள்ல தானே பார்த்தோம்.
ம். ம்.
அதற்கான வாய்ப்பு இல்லாம சாலிடா வந்து மகா விகாஸ் அகாதிக்கு கொடுத்துட்டாங்கன்னா, காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி கொடுத்துட்டாங்கன்னா அது நிலையான ஒரு 5 ஆண்டுகளை ஆட்சியில கழிச்சிருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். ஒருவேளை பாஜக ஜெயிச்சா அப்படி ஒரு அது
பாஜக ஜெயிச்சாலும் கிளியர் கட் மேண்டேட் இருந்ததுன்னா, கிளியர் கட்டுங்கிறதுக்கு என்ன பொருள்னா, இங்கேருந்து அஜித் பவார் அந்த பக்கம் போயிட்டா அவங்களுக்கு மெஜாரிட்டி வருங்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
ம். இருக்கக்கூடாது. ஓகே.
இங்க இருந்து ஏக்நாத் ஷிண்டே அந்த பக்கம் போயிட்டாருன்னா அவங்களுக்கு மெஜாரிட்டி வருங்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
ம்.
அந்த மாதிரி வாய்ப்புகளே இல்லாம கிளியரா ரொம்ப அதிகமான வேறுபாட்டோட ஒரு வெற்றியை ஏதாவது ஒரு பக்கத்துக்கு கொடுத்தார்கள் என்றால் மட்டும்தான் அது சாத்தியம்.
ம்.
அது போக அரசாங்கங்கள் மாறுவதில் பெரிய அளவுல நிலையான தன்மை கெட்டு போகிறதாக நான் நினைக்கல. அது ஜனநாயகத்தினுடைய பரிசோதனை முயற்சிகள்ல அதுவும் நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஸ்டேட் வந்து கன்சிஸ்டண்டா தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்பது, அதாவது அதிகாரிகள், சட்டம் ஒழுங்கு காப்பாற்றக்கூடிய காவல்துறை, நீதித்துறை, இந்த மாதிரி நிர்வாக அமைப்பு வந்து தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருப்பதுதான்.
ம்.
அதுல சில சிறு சிறு முடிவுகள் எடுக்கக்கூடிய தலைகள் மட்டும்தான் மாறுது.
ம்.
இந்த தேர்தலில் இருந்து கிடைக்கக்கூடிய ரிசல்ட் அது மட்டும்தான் அப்படிங்கும்போது நிலையான தன்மைக்கு எந்த விதமான சிக்கலும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனா அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்வதற்காகவும் நாங்க மட்டுமே தான் நிலையான ஆட்சியை கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை கட்சிகள் உருவாக்க முயற்சிக்கின்றன.
Okay sir. ம். கிளைமா. ம். Okay sir. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நாளை இந்நேரம் முடிவுகள் என்பது கிட்டத்தட்ட நமக்கு தெரிந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சந்தர்ப்பத்திலையும் மீண்டும் கூட இது தொடர்பாக உரையாடுவோம். உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்திற்கும் மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி ராம்.
நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.